Shanmugam bharani சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியம் வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். சண்முகம் மாட்டுக்கும் பரணியை தேடி இங்கே வந்துடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ரெண்டு பேரும் வந்து பீச் ஓரமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா என்னை தேடி இவ்வளோ தூரம் வரைக்கும் வந்துட்டேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பரணி அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, சரி இவ்வளோ தூரம் என்னை தேடி வந்துட்ட, இப்போ வா என்னை வந்து பிடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பரணி மட்டும் வேக வேகமாக ஓடுறாங்க. அப்பன்னு பார்த்து ஃபோட்டோவெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சாலும் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. பரணி பார்த்து அப்பன்னு பார்த்து கால் வந்து லைட்டாக வழுக்குது. சண்முகம் வந்து டக்குன்னு வந்து செல்ஃபோனை கீழே வச்சுட்டு வேக வேகமாக வந்து பரணி வந்து காப்பாற்றுறதுக்காக வராங்க. பரணி வந்து பிடிச்சிடுறாங்க கெட்டியமாக. ரெண்டு பேரும் வந்து அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. ஏண்டா எனக்காக ஏதாவது ஒரு விஷயம்னா நீ முன்ன நின்று இருக்க, நீ என் கூட இருந்து இருக்கேன்னா நான் எதை பற்றியும் நான் கவலைப்பட மாட்டேன். உனக்காக நான் எப்போதும் வந்து இருப்பேன். நீ என்னை பற்றி யோசிக்கிற, ஆனால் எப்போதும் எனக்காக யோசிப்பல்ல அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக இப்படியெல்லாம் கேட்குற, நீ தானடி என்னோட குலசாமி, அப்படி இருக்கும்போது நான் எப்படி ஒன்றா மறக்க முடியும் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து சண்முகம் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ரெண்டு பேரும் ஹக் பண்ணுறாங்க. சிவபாலனும் நம்ம பாக்கியமும், என்னம்மா டேட்டை பார்க்க மாட்டியா, ஐயர் கூட்டிகிட்டு வந்து அப்படின்னு சொன்னோன்னே ஃபோன் அடித்து இது மாதிரி சாந்தி முகூர்த்த ஏற்பாடெலாம் பண்ணோம், இன்றைக்கி நாள் வந்து நல்ல நாளாக பார்த்து சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே நல்ல நாளுங்கிற மாதிரி தான் சொல்லிடுறாங்க. அதுவும் இத்தனை டயத்துக்கு மேலே. இப்போ சண்முகமும் நம்ம பரணியும் ஒரே ரூமில் தான் தங்குவாங்க. ஏற்பாடெலாம் பண்ணணுமே, அக்காவும் அம்மாவும் வந்து எந்த ரூமில் தங்குவாங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா அக்கா போகும்போதே வந்துட்டு என்கிட்ட சொல்லிட்டா அந்த ஹோட்டலோட நம்பர் வந்து வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. எங்கள் வீட்டு மருமக தான் அங்கே வந்து இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எங்கள் அக்காவும் மாமாவும் அங்கே தங்கியிருக்காங்க, அவங்க ரெண்டு பேருக்கு சாந்தி முகூர்த்த ஏற்பாடு வந்து பண்ணிடுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே வந்து ஓகே மேடம், நாங்கள் இது மாதிரிலாம் அடிக்கடி வந்து சர்ப்ரைஸ்லாம் பண்ணுவோம், அவங்க ரூம் சாவி எங்ககிட்ட இருக்குது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நைட் ஏற்பாடு வந்து என்னென்ன செய்யணுமோ பெட்டெல்லாம் வந்து சூப்பராக வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஸ்வீட்லேருந்து எல்லாத்தையும் வந்து இவங்களே வந்து அலங்காரம் சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. வேலை முடியலையே, இவங்க வேறு டக்குன்னு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க அந்த இடத்துல. ஏங்க கொஞ்சம் நேரம் உட்காருங்க, உங்கள் ரூமை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல நாங்கள் அங்கே போய் வெயிட் பண்ணுறோம். இல்லை மேடம் அது சரி வராது, இங்கேயே இருங்க, அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் போகலாங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி வெயிட் பண்ணுறாங்க. மேடமுக்கும் சாருக்கும் ஜூஸ் வந்து ஸ்பெஷலாக எடுத்துகிட்டு வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அதே மாதிரி ஜூஸ் வந்து ரெண்டு பேருக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே நம்ம சண்முகமும் ஒரு பக்கம் பரணியும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு சிரிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ரூம்லாம் ரெடி ஆகிடுச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து சரி மேடம் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா ரூமுக்கு வந்து போகலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அனுமதி கொடுத்தோன்னே இவங்க மாட்டுங்க என்ன இல்லை இவங்க எல்லோரும் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. அதுவும் சண்முகம் உன்னை பார்த்து அந்த பொண்ணு வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கே என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏலே நீ தான் பார்க்குற, அந்த பொண்ணு என்ன தான் பார்க்குதுன்னு சிரிக்குதுன்னு சொல்லி நீ ஏன் சொல்கிற, இதில் நான் என்னத்துக்கு வருவேன், நீ அங்கே வந்து பார்ப்ப எந்த பொண்ணு எந்த பொண்ணு என்னை பார்த்து சிரிக்குதுங்கிற மாதிரி அந்த இடத்துல திரும்பி பார்க்கும்போது சண்முகத்தை வந்து டிஷிம் டிஷிம் பண்ணுறாங்க. சரி சரி கொச்சிக்காத கொச்சிக்காதங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக வந்து ரூமுக்கு வந்து போயிட்டுருக்காங்க.
எப்படியாவது அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில் ஒன்று சேரணுங்கிற மாதிரி வைகுண்டம் வந்து சாமி கும்பிட்டுட்டு பாக்கியமும் வந்து நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்ல வாரிசு வந்து வரணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா சவுந்தரபாண்டி வந்து ஏதாவது சதி திட்டம் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஓ இப்படியெல்லாம் வந்து நடக்குதா, அப்போனா நிச்சயம் வந்து சதி திட்டம் போட்டே ஆகணுங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சவுந்தரபாண்டி ஒரு திட்டம் போடுறாங்க. நீ யாரை வச்சு திட்டம் போட்டியோ அதே மாதிரி நான் இது மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து உட்காந்த இடத்துல வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே, என்ன சார் யார் வேணும்? இது மாதிரி இந்த ரூமில் ஏற்பாடெலாம் நடந்துச்சாமே. ஆமாம் சார். அது எப்படி தெரியும்? அந்த பொண்ணு என்னோட தான். அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளையும் வந்து என்னோடய மாப்பிள்ளை தான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா இருக்கக்கூடாது, பிரச்சனை நடக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நீ ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணுங்கிற மாதிரி உட்காந்த இடத்துல வந்து சதி திட்டம்லாம் போட்டுட்ருக்காங்க. Shanmugam bharani வந்து ரூம்குள்ளே வந்து கதவை திறந்துட்டு பார்த்தோன்னே சர்ப்ரைஸுங்கிற மாதிரி ரூமே வந்து வேறு லெவலில் இருக்குது, இதெல்லாம் யார் பார்த்த வேலை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. ஏய் இதெல்லாம் கீழே போய் என்ன ஏதுன்னு கேட்டுகிட்டு இருக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி சண்முகம் கேட்கும்போது அதெல்லாம் கண்டிப்பாக கேட்பேன்னு சொல்லி கீழே இருக்கிற ரிசப்ஷனில் வந்து கேட்குறாங்க. நம்ம பரணி என்ன ஆச்சு, எதுக்காக இது மாதிரிலாம் ஸ்பெஷலாக வந்து ரெடி பண்ணியிருக்கீங்க? மேடம் உங்கள் அம்மா தான் இது மாதிரி ரெடி பண்ண சொன்னாங்க. பாக்கியம்மா? ஆமாம் மேடம், அந்த பேரை சொல்லி தான் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க தான் வந்து ஒரு இருபதாயிரம் பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சரி சரி நீங்கள் போங்கன்னொன்னே அப்படியே வந்து ரூமுக்கு வந்து போயிட்டுருக்காங்க நம்ம பரணி. சண்முகக்கும் எல்லாமே தெரிஞ்சிருது. அவங்களும் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப பஞ்சு மெத்த ரோஜா பூ கலக்கிறோம் போ அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாசா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க நம்ம பரணி. என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னா அம்மாவோட ஏற்பாடு. அப்படியா, கதவை சாத்திட்டு வந்து உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே பரணி உனக்கு எதுவும் தோணலையாங்கிற மாதிரி ரொமான்டிக்காக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ஆச்சு? எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது சரியா, காலையில் எந்திரிக்கணும், இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அதுக்கப்புறமேட்டுக்கு திருப்பி ஊருக்கு வந்து போகணும் சரியா. ஏய் எனக்கு எந்த வேலையும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே நமக்காக இவ்வளோ வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்க மனசு வந்து வருத்தப்படாதா? யார் மனசு வருத்தப்படும், அவங்க மனசா இல்லை ஓ மனசா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பரணி மாட்டுக்கும் காமெடியாக வந்து கேட்டோன்னே என்ன இவ இது மாதிரிலாம் ஒத்துக்க மாட்டா போல இருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்பன்னு பார்த்து கரண்ட் வந்து ஆஃப் ஆயிடுறாங்க. உடனே ரெண்டு பேரும் வந்து ஏதோ ஒரு சத்தம் வந்து கேட்குது போல இருக்குது பரணிக்கு. ஏதோ ஒரு கற்பாம்பூச்சி ஏதோ பார்த்துட்றாங்க. டக்குன்னு வந்து திரும்பி பரணி வந்து அப்படியே வந்து ஹக் பண்ணுறாங்க நம்ம சண்முகத்தை. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சவுந்தரபாண்டி வந்து என்னடா இது என்னடா நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஃபோன் அடிக்கிறாங்க அந்த பையனுக்கு. சார் என்னாலலாம் எதுவும் பண்ண முடியல சார், மன்னிச்சிருங்கிற மாதிரி சொன்னோன்னே இவனை நம்பி இது மாதிரி பண்ணதுக்கு இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் என் பொண்ணுக்கு நிரந்தரமான மாப்பிள்ளைனா அது சண்முகமா, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.